Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான காராமணி பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த காராமணியோட பெனிஃபிட்ஸ் நிறைய பேருக்கு தெரியல. காராமணியில் விட்டமின் ஏ, விட்டமின் சி எல்லாம் இருக்குது. விட்டமின் ஏ வந்து உங்களோட ஸ்கின் நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும், வயதான தோற்றத்தை சீக்கிரமாக வர விடாமல் தடுக்கும். எங்கே எப்பவுமே இருக்கணும்னா இந்த மாதிரி காய்கறியை அடிக்கடி உணவில் எடுத்துக்கோங்க. இந்த காராமணியில் விட்டமின் சி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஹேர் ஃபால்லாம் இல்லாமல் ஹேர் நல்ல க்ரோத் கொடுக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த காராமணி பொரியல் அடிக்கடி சாப்பாட்டில் எடுத்துக்கோங்க, வெயிட் லாஸ் ஆகும். காராமணியில் நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் ப்ராப்ளம் வராமல் தடுக்கும். வாங்க இந்த டேஸ்டியான காராமணி பொரியல் எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. 1/4 kilo காராமணியை நல்லா வாஷ் பண்ணி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 5-6 பத்து தேங்காய் பீஸ் போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை இலை போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. 3 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. வாயு ப்ராப்ளம் இருந்தால் எக்ஸ்ட்ரா 2 பல்லு பூண்டு போட்டுக்கலாம். 7-8 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். போட்டுட்டு நல்லா கொர கொரன்ட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்ட்டு தூள் பண்ணிட்டு வந்தது ஒரு பக்கம் இருக்கட்டும். பொரியல் தாளிக்க பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றினீங்கன்னா இந்த காய்க்கு நல்லா வாசனையாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் இருந்தால் போதும். இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், நறுக்கி வச்சுருக்கிற 1/4 கிலோ காராமணியை போட்டுக்கலாம். காராமணியும் போட்டுட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சு காய் போட்டிருக்கிறதுனால காயிலையும் கொஞ்சம் தண்ணி இருக்கும், வெங்காயத்துலையும் தண்ணி இருக்கும். அதனால் தண்ணி கொஞ்சமும் ஊற்றாதீங்க. எந்த காய்கறி இருந்தாலுமே தண்ணி ஊற்றாமல் குடும்பமான அளவுக்கு பொரியல் பண்ணிக்கோங்க. அப்படியே பச்சையாக சாப்பிடுங்க. அப்போ தான் அதோட முழு சத்தும் நமக்கு கிடைக்கும். ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா காய்கறியை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு விட்டுருங்க. அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக பச்சை நிறம் மாறாமல் அப்படியே பச்சை பச்சைன்னு இந்த காராமணி அப்படியே இருக்குது. இப்போ நல்லா ஒரு செகண்ட் வதக்கி விட்டுட்டு இப்போ கடைசியாக தேங்காய் துருவல் பொடி பண்ணிட்டு வந்தால் தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். தேங்காய் துருவலையும் போட்டுட்டு ஒரு செகண்டு நல்லா ஹை ஸ்பீடில் இப்போ வச்சுக்கோங்க. ஹை ஸ்பீடில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த காராமணியை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக பச்சை பச்சைன்னு காராமணி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே போலயே செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதோட பெனிஃபிட்ஸ் நான் ஃபஸ்ட்லேயே சொல்லிட்டேன். இதை கண்டிப்பாக இந்த வாரத்தில் ஒரு நாளாவது இந்த காய்கறி எடுத்துக்கோங்க. இந்த காராமணியில் அவ்வளோ சத்து இருக்குது. இதே போலயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.